Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் அஞ்சலி சமூக சேவை தொண்டு நிறுவனம் சார்பாக ஏழை எளிய பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்களை சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் ஒன்றிய அரசின் எம்எஸ்எம்இ டிஎஃப்ஓ அலுவலகம் சென்னை மற்றும் அஞ்சலி சமூக சேவை தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்திய மகளிருக்கான ஆறு வார கால இலவச தையல் பயிற்சியின் நிறைவு விழா நடைபெற்றது. விழாவில் சீர்காழி சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்களுக்கு ஆறு வார கால தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அஞ்சலி சமூக சேவை தொண்டு நிறுவன தலைவர் கருணாநிதி கலந்து கொண்டு துவக்க உரை ஆற்றினார். சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பேசினார். விழா முடிவில் அறக்கட்டளையின் செயலாளர் சரோஜா கருணாநிதி நன்றி கூறினார்.